பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இல்முத் தஜ்வீத் அத்தஜ்வீதுல் முஸவ்வர் என்ற நூலிலிருந்து இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க இருப்பது அந்நக்லு சௌத்தியு லில் குர்ஆனில் கரீம். சங்கைமிகு குர்ஆன் ஓசை ரீதியாக எவ்வாறு கற்பிக்கப்பட்டது, எவ்வாறு பரிமாற்றம் செய்யப்பட்டது. முதலாவது நிலை, நசல ஜிப்ரீலு அலைஹிஸ்ஸலாம், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பில் குர்ஆனில் அதீம், மகத்தான இந்த குர்ஆனை அலா கல்பின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உள்ளத்தின் மீது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த குர்ஆனை என்ன செய்தார்கள்? இறக்கி வைத்தார்கள், இறக்கினார்கள். பி அல்ஃபாதிஹி, குர்ஆனில் இருக்கக்கூடிய வார்த்தைகளுடனும், வ மஆனீஹி, குர்ஆனில் இருக்கக்கூடிய அர்த்தங்களுடனும், வ குல்லி மா யதஅல்லகு பிஹி, குர்ஆனுடன் தொடர்பாகக்கூடிய அனைத்துடனும், குர்ஆனுடைய விளக்கங்கள் இவற்றையெல்லாம் எல்லாம் சேர்த்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உள்ளத்தில் என்ன செய்தார்கள்? வஹியாக இறக்கினார்கள். தலக்கா அஸ்ஸஹாபத்துல் கிராம், சங்கை மிகு கண்ணியமிகு சஹாபாக்கள், நபி தோழர்கள், மின் ஃபமி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாயிலிருந்து வாயிலிருந்து நேரடியாக அல் குர்ஆன, குர்ஆனை கற்றுக்கொண்டார்கள். சஹாபாக்கள் நபி அவர்களுடைய வாயிலிருந்து எதை கற்றுக்கொண்டார்கள்? குர்ஆனை கற்றுக்கொண்டார்கள். வ அஆதூஹு அமாமஹு, நபி அவர்களுக்கு முன்னாலேயே கற்றுக்கொண்ட குர்ஆனை ஓதி காட்டினார்கள். ஹத்தா அகர்ரஹும் அலைஹி, நபி அவர்கள் அவங்க ஓதக்கூடிய ஓதுதலை அங்கீகரிக்கும் அளவிற்கு அவங்க ஓதி காட்டினார்கள், அங்கீகரித்தார்கள். நபி அவர்களும் சஹாபாக்கள் ஓதி காட்டிய ஓதுதலை என்ன செஞ்சாங்க? அங்கீகரித்தார்கள். ஏதாவது அக்செப்ட் பண்ணாங்க, அது கரெக்ட். ஏதாவது தவறு இருந்தால் அதை சரி செய்தும் கொடுத்தார்கள் நபி அவர்கள். இப்படியே அடுத்த காலகட்டமாக நபி அவர்களிடமிருந்து நேரடியாக கற்று கற்றுக்கொண்ட சஹாபாக்கள் நகல அஸ்ஹாபு ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் குர்ஆன இலா மன் பஅதஹும், சஹாபாக்கள் அல்லாஹுடைய தூதரின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்கள் இந்த குர்ஆனை அப்படியே என்ன செய்தார்கள்? பரிமாற்றினார்கள். அதை அப்படியே கொண்டு சென்றார்கள், அதை அப்படியே கற்பித்து கொடுத்தார்கள். அவர்களுக்கு அடுத்துள்ள மக்களுக்கு, தாபிஊன்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். பித்தரீகத்தி நஃப்சிஹா, நபியவர்களிடமிருந்து எப்படி கற்றுக்கொண்டார்களோ அதே வழியிலேயே கற்றுக் கொடுத்தார்கள்.
கதா ஹத்தா வசல இலைனா, இப்படியே நம்ம வரைக்கும் இந்த குர்ஆனுடைய சப்தத்தினுடைய பரிமாற்றம், பரிமாறக்கூடிய நிலை நம்மை வரைக்கும் வந்தடைந்துள்ளது. அல்ஹம்துலில்லாஹ், இங்கெல்லாம் பார்க்குறோம், நல்ல ஓதக்கூடிய ஆசிரியர்கள் கற்றுக் கொடுக்குறாங்க. ஆனால் அது அப்படியே தூரமாகி போகும்போது நம்ம ஊர்களில் இதெல்லாம் குறைந்து விட்டது. சில இடங்கள்ல மாஷா அல்லாஹ் உச்சரிப்போட கற்றுக் கொடுக்குறாங்க, பல இடங்களில் உச்சரிப்பு இல்லை. குர்ஆனை ஓதக்கூடிய முறைக்கு மாற்றமாக உச்சரிப்பு இல்லாமல் விரைவாக சட்டங்கள் தெரியாமல் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. சரியாக கற்றுக்கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் கற்றுக்கொள்ளலாமா? பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். கடந்த வகுப்பில் குர்ஆன் எவ்வாறு அது ஒவ்வொரு காலகட்டமாக தொகுக்கப்பட்டது, அதனுடைய அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க காலகட்டத்தில் முதல் கட்டமாக குர்ஆன் என்ன செய்யப்பட்டது? ஒரே இரண்டு அட்டைகளுக்கு மத்தியில் ஒரு கித்தாபாக, ஒரு குர்ஆனாக கொண்டு வரப்பட்டது, தொகுக்கப்பட்டது. அதற்கு முன்னால நபி அவர்களுடைய காலகட்டத்தில் நபி அவர்கள் சொல்லுவாங்க, சஹாபாக்கள் எழுதுவாங்க, அப்படித்தான் இருந்தது. ஒரே குர்ஆனாக என்ன செய்யப்படலை, அது ஒன்று சேர்க்கப்படவில்லை. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க காலகட்டத்தில் தான் ஒரே குர்ஆனாக ஒன்று சேர்க்கப்பட்டது. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க காலகட்டத்தில் அந்த குர்ஆனிலிருந்து பல பிரதிகள் என்ன செய்யப்பட்டன, எழுதப்பட்டன, பல மாகாணங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அதற்கு அடுத்தடுத்த காலகட்டங்களில் நிறைய குர்ஆன் பிரதிகளாக எழுதப்பட்டன. இப்போ உள்ள காலகட்டத்தில் நிறைய பிரதிகள் அச்சிடப்படுகிறது. குர்ஆனில் குர்ஆன் ஆகிறது உலகத்தில் பல பாகங்களில் பல பிரதிகள் காணப்படுகின்றன, பள்ளிவாசல்களில் காணப்படுகின்றன, அதனுடைய மொழியாக்கங்கள் காணப்படுகின்றன. அதே போல ஒலி ரீதியாக, சப்தம் ரீதியாக கற்பிக்கக்கூடிய நிலைகளும் பரவலாக உலகங்களில், உலக பல இடங்களில் காணப்படுகிறது. இது அல்லாஹுடைய முஅஜிஸா, அற்புதமாகும். சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.